வணக்கம் நேயர்களே, இப்போ சரியாக எங்கே இருக்குன்னா நீலகிரி மாவட்டம் ஜிடிஎம்ஓ ஸ்கூலில் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து நீர் மேலாண்மை பற்றி அஹ், மாநில அளவில் வெற்றி பெற்றிருக்காங்க. அவர்களை இப்போ நேர்காணல் போகலாம். வணக்கம்மா, நீங்கள் வந்து இப்போ சயின்ஸ் எக்ஸிபிஷனில் வந்து புது புதுவிதமாக ஒரு மெத்தேடு கண்டுபிடிச்சிங்களா? நீரை வந்து வி- அஹ், ஆவியாகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
வணக்கம், நாங்கள் ஜிடிஎம்ஓ ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறோம். என் பேர் ஷிஹான் அனஸ்ரீன்.
என் பேர் ஷாமிலா தஸ்னி.
எங்களோட கைட் டீச்சர் மோனிஷா மிஸ்.
டாபிக் நீர் பாதுகாப்பான பாரம்பரிய நவீன தொழில்நுட்ப யுக்திகள்.
இது என்னன்னா, வாட்டர் எப்படியெல்லாம் சேவ் பண்ணி வைக்கணும், அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு மக்களுக்கு அவேர்னஸாக கொடுத்தோம். இப்போ இயற்கையாக கிடைக்கிற மழை நீரை வாட்டர் பியூரிஃபிகேஷன் பண்ணி ஃபில்டர் பண்ணி சுத்தமான தண்ணீரை எடுத்து நிலத்துல ரிங் போட்டுட்டு அந்த தண்ணியை ஊற்றிட்டு ஒயிட் பெயிண்ட் அடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நிலத்தடி நீர் மட்டமும் உயரும். வெயில் காலத்தில் நீர் ஆவிய ஆவியாகும் தன்மையும் கட்டுப்படுத்தலாம்.
ஒவ்வொரு சொட்டும் ஒரு சொத்து. தண்ணீரை சேமிக்கவும் எதிர்காலத்தை பாதுகாக்கவும்.
ஓகேம்மா, வணக்கம். நீங்கள் இந்த குழந்தைங்களாம் இப்போ ட்ரைனிங் கொடுத்தீங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சார், இனி வரும் காலத்தில் வந்து நீர் பற்றாக்குறை வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நாங்கள் சொன்ன மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீர் பற்றாக்குறை இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக வாழலாம் சார்.
ஓகேம்மா, thank you. வணக்கம். உங்கள் மாணவர்கள் வந்து சயின்ஸ் எக்ஸிபிஷனில் வந்து சிறப்பாக பண்ணியிருக்கேன், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வணக்கம், நான் நிர்வாக அலுவலர், ஜிடிஎம்ஓ கல்வி நிறுவனம். அஹ், மாணவர்கள், நம்ம ஜிடிஎம்ஓவில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இன்று இல்லை, இதற்கு முன்பும் சயின்ஸில் வந்து நிறைய சாதனைகளை படைத்திருக்கிறார்கள். முக்கியமாக வந்து மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் வெற்றி பெற்று தேசிய அளவில் சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வருஷம் நம்முடைய மேல்நிலைப்பள்ளி ஜிடிஎம்ஓ மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவ மாணவிகள் இரண்டு பேர் வந்து அஹ் சிறப்பான முறையில் நீர் மேலாண்மையை குறித்து ஒரு ஆய்வுக் கட்டுரை சமர்ப்பித்து மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் வெற்றி பெற்று அஹ் நம்ம அதுக்கடுத்த நேஷ்னல் லெவலில் வந்து அவங்க என்ட்ரி ஆகியிருக்காங்க. அஹ் இது வந்து மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட், நீர் மேலாண்மை என்பது. நீர் மேல்மா மேலாண்மை குறித்து நம்ம மாணவிகள் இவ்வளோ தூரத்திற்கு வந்து ஆய்வுக் கட்டுரை சமர்ப்பித்து அதன் மூலம் வந்து மிக தெளிவான முறையில் வந்து எப்படியெல்லாம் நீர் மேலாண்மை செய்ய வேண்டும், நீரை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை குறித்து தெளிவான முறையில் ஆய்வு கட்டுரை சமர்ப்பித்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள்.